Dear friends and children, வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஒரு ஆளுமை மிக்க வழக்கறிஞரை பற்றியது. அவரது பெயர் மிஸ்ஸஸ் ஷீலா ராமநாதன். பல வழக்கறிஞர்கள் பல துறைகளில் வழக்காடுவார்கள், சிவில், கிரிமினல், குடும்ப நல நீதிமன்றம் என்று. ஆனால் இவர் தனித்துவமாக பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உரிமைகள் பற்றியும் அவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளுக்கு தீர்வு காணவும் தன் பணிக்காலத்தை ஆ
இல்ல, ஒரு I want நிறைய விருந்து வாங்கினாங்க சொல்லாதீங்க.
ஆ சரி தன் பணிக்காலத்தை கழித்தவர். He was Director of Human Rights Law Network in Karnataka chapter. அவரை பற்றி இன்னும் பல சிறப்புகளை இனிவரும் எபிசோடுகளில் பார்க்கலாம். தற்பொழுது அவர் தன்னை பற்றி ஒரு சிறு முன்னுரை தந்து தான் பணியாற்றிய இடங்களில் நேர்ந்த அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். நேயர்களே, அவருக்கு வணக்கம் கூறி வாருங்கள், வீடியோக்குள் போவோம். வணக்கம் மிஸ்ஸஸ் ஷீலா அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க, உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கங்க.
கொஸ்டின் நானே பேசட்டுமா?
ம் சொல்லு.
ஆ இப்போ மேடம் சொன்ன மாதிரி நான் இது அட்வொகேட், மெயினாக HumanRights லா நெட்ஒர்க்கில் வேலை பண்ணியிருக்கேன். ஹியூமன் ரைட்ஸ்னால் என்னன்னா, ஹியூமன்னா மனுஷன், மனுஷன்னா ஆம்பளை பொம்பளை குழந்தைகள் எல்லாமே.
ம் ம்
ஆனால் பிறக்காத குழந்தை, வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து அது வந்து இந்த ரை ஹியூமன் ரைட்ஸில் வராது.
ம்
அது வரைக்கும் தான். எத்தனையோ பேருக்கு தோன்றது அபார்ஷன் பண்ணால் அந்த அந்த குழந்தை அந்த உள்ளே இருக்கிற கருவோட ரைட்ஸ் அது இல்லை.
ம் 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 ம்
அதனால ஆனால் பாக்கி எல்லாருக்கும் கை கால் இல்லாதவங்க இருக்கட்டும், படுக்கையில் படுத்தவங்களா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், சின்ன குழந்தை பிறந்த குழந்தையா இருக்கட்டும், எல்லாருக்கும் HumanRights இருக்கு.
ம் ம்
அதில் முக்கியமாக நான் நிறைய வேலை செஞ்சது
ம்
பெண்களோட ரைட்ஸ். பெண்கள் ஏன்னா அவங்க வந்து பெண்களுக்கு நிறைய விஷயத்தில் ரொம்ப ஒரு கஷ்டங்கள் இருக்குது. அது எல்லா பெண்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி குழந்தை அவங்கள பற்றி தான் நான் மெயினாக வேலை செஞ்சுருக்கேன்.
ம் உங்கள் பணிக்காலத்தில் நீ உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் சொல்ல விரும்பும் கேஸ் என்ன? இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட ஒரு பெண் கொண்டு வராங்க அப்படின்னா உடனே நீங்கள் அதை வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியோ இல்லை அது கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி கோர்ட்டுக்கோ கொண்டு போவீங்களா? இல்லை அவங்கக்கிட்ட பேசி அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு இல்லை அவங்க ஃபேமிலியை கூப்பிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அட்வைஸ் பண்ணுவீங்களா?
இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. நாங்கள் வந்து அட்வொகேட்ஸ், எங்களோட மெயின் வேலை வந்து கோர்ட்டு தான். நாங்கள் வந்து ஃபேமிலி கவுன்சிலர்ஸ் இல்லை.
இல்லை.
ஃபேமிலி கவுன்சிலர்ஸ் இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் கூட இப்போது சட்டமே பண்ணியிருக்காங்க, அங்கே நீங்கள் கவுன்சிலிங் போனோன்னு.
ம் ம்
ஆனால் நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முந்தி கண்டிப்பாக அவங்களோட உட்காந்து பேசுவோம்.
ம். ம்.
அப்போ வந்து நம் பேசுறச்சு நம்ம வந்து நினைக்கிறோம் அப்பா அம்மான்னா சின்ன பொண்கள் வராங்கன்னு.
ம்.
அப்படி இல்லை, எத்தனையோ தரம் வயசான லேடிஸ் கூட வந்திருக்காங்க.
ம், ம். ம். ம்.
அவங்களோட மருமகள் தொந்தரவு பண்ணுறதை பற்றியோ இல்லை பையன் தொந்தரவு பண்ணுறதோ சாப்பாடு போடாதவன் இருக்கிறவளோ அந்த மாதிரி இருக்காங்க.
ம். ம், ம், ம். ம்.
இன்னும் சில இடத்துல பொண்கள் இது டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதுக்கு திருப்பி பதில் எழுதுறதுக்கு வேண்டியிருப்பாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி இன்னும் சில இடத்துல
ம்.
எல்லா மாதிரி கேசஸும் வரும்.
ம்.
ஃபஸ்ட்டு நாங்கள் உட்காந்து பேசுவோம். இப்போ வந்து நிறைய விஷயம் இருக்குங்க.
ம்.
நம்ம வந்து எப்போதுமே என்ன ஆகுது, வயலன்ஸ்னால் நாங்கள் என்ன சொல்லுவோம், ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க.
ம்.
ரொம்ப பெரிய வயலன்ஸ், கை கால் உடச்சோ இல்லை ரொம்ப தலையில் ஒரு தரம் ஒரு பொண்ணுக்கு வந்தா தலையில் அடிபட்டு காயம் இதெல்லாம் கட்டின்னு வந்தா போலீஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ம். காயம். ம். ம். ம்.
அது வந்து போலீஸ் எவிடன்ஸ்.
ம்.
ஏன்னா கோர்ட்டில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிங்களா, அந்த எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க.
அது பண்ணிட்டாங்க. ம். அப்படின்னு கேட்பேன்.
அது முதல் எவிடன்ஸ். அதுக்கப்புறம் ப அப்பா அம்மாவை கூப்பிடுவோம்.
ம்.
ஏன்னா யூஸ்வலாக பொண்கள் வந்தாங்கன்னா அப்பா அம்மாவோடையோ அக்கா தங்கையோடையோ பக்கத்து அவங்களோடையோ தான் வருவாங்க,
ம். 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 தனியா வர்றதில்ல.
தனியாக வர்றதில்லை.
வரமாட்டாங்க. ஓகே. அப்படி வந்த ஏதாவது ஒரு முக்கியமான கேஸ் உங்களுக்கு கம் இப்ப ஞாபகம் இருக்கா? ஒரு பெண்ணோ, இல்ல ஒரு குழந்தையோ! ஏதாவது டார்ச்சர் பண்ண மாரி ஒரு கேஸ் எதுனா உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லுங்க.
இல்லை, நிறைய மாதிரி கேசஸ் இருக்குங்க.
இருக்கு.
நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு எபிசோடில் எடுத்துக்கலாம், ஒவ்வொரு சப்ஜெக்ட் மாதிரி எடுத்துக்கலாம் வேணாம்.
அ. ஆ ஒண்ணு ஒண்ணு பண்ணலாம். ஆ. ஆ எடுத்துக்கலாம்.
ஆ நான் வந்து நிறைய பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டிருக்கேன் ஹைகோர்ட்டில்.
ஆ. ஆ.
That Is சட்டமே இருக்குது, எல்லாத்துக்கும் சட்டம் இருக்கு.
ah. ம். சட்டம் இருக்கு.
ஏன்னா யுனைடெட் நேஷன்ஸ் இந்த சட்டம் வந்து நம்ம கண்ட்ரி நம்ம தேசத்தும் மாத்திரம் வேணும்னு சும்மா அப்படியே கொடுக்கல.
ம். ம்.
யுனைடெட் நேஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த வார் செகண்ட் வேர்ல்டு வார் ஆன அப்புறம் அவங்க வந்து சட்டம் யாருக்கெல்லாம் தேவை, That is special சட்டம் அப்படின்னு வந்தது.
ம். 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 ம்.
அந்த சட்டத்தில் பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, அதுக்கப்புறம் வேற வேற கேட்டகரிஸ் இருக்காங்க, ஒர்க்கர்ஸ்க்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டார்ச்சர் பண்ணுறதுக்கு, அது ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி HumanRights பற்றி அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம கண்ட்ரி, that இஸ் நம்ம தேசம் கூட அதை சைன் பண்ணியிருக்கு, நாங்களும் அந்த சட்டம் பண்ணுவோம்.
ம். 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 ப ப ம். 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 சத்தம் பண்ணு.
அந்த மாதிரி நாங்கள் வந்து லேடிஸ்க்கு விமென்க்கு ச சட்டம் பண்ணுவோன்னு எழுதினதுனால ஒரு domestic violence act, that is protection of women from domestic violence, பாதுகாப்பு, பெண்களுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற இதுக்கு பாதுகாப்புக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது.
ம். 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 பாதுகாப்பு. ம். ம். ம்.
அதே மாதிரி வேலைக்கு போகிறாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் சொல்கிறோம், அங்கே வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க இல்லை தப்பாக நடந்துக்கிறாங்க, அப்போ வந்து என்னன்னா அதுக்கும் ஒரு சட்டம் இருக்குது.
ம். வேலைக்கு போறாரு. சட்டம்.
அது கூட அந்த சட்டம் இப்போ தான் ரீசெண்டாக வந்தது தான்.
ம். ம்.
ஸோ இந்த சட்டத்தில் இந்த சட்டத்துக்கு நாங்கள் நிறைய கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம்.
ம். பயன்படுத்தி.
இப்போ படிக்காத பாமர மக்களிடமிருந்து படித்தவர்கள் வரைக்கும் எங்கே போனாலும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எல்லாமே நடக்குது. நாம் நியூஸ் பேப்பர்லேயும் பார்க்குறோம், மீடியாவிலையும் பார்க்குறோம், நிறையா இப்போ கூட வந்துட்டு போச்சு. அதெல்லாம் நாம் ஸ்பெஷலைஸ் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி வர்ற பெண்களுக்கு நீங்கள் வந்து சட்ட உதவி செய்கிறீங்க, அதாவது இலவசமாகவும் செய்திருக்கீங்க புவர்ஸுக்கு, முடியாதவங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய சமூக போராளிங்கிறது தெரியுது.
ஆமா.
உங்ககிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, முடியாதவங்களுக்கு நீங்கள் சட்ட உதவி இலவசமாக கொடுக்குறீங்கங்கும்போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. பொதுவாக லாயர்ஸ் வந்து அவங்க ஃபீஸ் வாங்கி செய்வாங்க, செய்யாதவங்களும் இருக்காங்க. இப்போ பெண்கள் சங்கமெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இருக்குது. நீங்கள் பர்டிகுலராக நீங்கள் பர்சனலாக நீங்கள் அந்த மாதிரி செய்யறதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் சொல்லுங்கள்.
ஆனா இது ஆமா நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா இது Human Rights லா நெட்வொர்க் எங்களோட ஒரு பெரிய ஒரு குரூப்.
குரூப் இருக்காங்க,
அதுல வந்து டைரக்டர்ஸ் வேற வேற எல்லா ஸ்டேட்லயும் இருக்கா.
இருக்காங்க, இருக்காங்க.
தமிழ்நாட்டிலயும் இருந்தாங்க, இப்ப இருக்கா இல்லையா தெரியல.
ம்
பட் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. எங்க சீஃப் வந்து இதுல இருக்காங்க, டெல்லியில.
டெல்லியில் இருக்காங்க.
அதனால அவங்க தான் ஆஃபீஸ் எல்லாம் செட் பண்ணாங்க.
ம் முடியாது.
இல்லாட்டா எங்களால முடியாது. நாங்க வந்து ஃப்ரீயா பண்றோம்னாலும் போயிட்டு வரத்துக்கு, கோர்ட்டுக்கு போயிட்டு வரத்துக்கு, பேப்பருக்கு, ஆஃபீஸோட ரெண்ட்டுக்கு, வாடகைக்கு எவ்வளோ இருக்கு, நிறைய பணம் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க பார்த்து கொடுத்தாங்க.
ம் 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 எல்லாமே செய்கிறீங்க. ம் பார்த்துக்கோங்க. ம்
அதனால தான் நாங்கள் இலவசமாக எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் எங்களுக்கும் ஒரு ஒரு அமௌண்ட் ஆஃப் சம்பளம்னு கொடுப்பாங்க.
ம்
ஆனால் எங்கள் கமிட்மெண்ட்டு நிஜம்.
கொடுப்பாங்க. இது வந்துங்கிறது ஃப்ரீ நீங்கள்
ரொம்பவே நாங்கள் ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு நம்மளோட ஹெல்த் ஸ்பாயில் ஆகிற வரைக்கும் செஞ்சுருக்கோம்.
சரி செஞ்சுருக்கீங்க.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுடைய சேவைகளை நினைக்கும் போது.
ஆ
இப்போ குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அப்படின்னு இப்போ அங்கங்கே போர்டெல்லாம் பார்க்குறோம். குழந்தைகள் நலனுக்கான இந்த ஃபோனு அப்படின்னு சொல்லி ஃபோன் நம்பரெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பப்ளிக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்களா அந்த ஃபோன் நம்பர்?
அதுக்கு வந்து நிறைய என்ஜிஓஸ் இருக்குங்க.
இருக்காங்க. ஆ ம் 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 எடுத்துருக்கு சட்டமன்றத்தில்.
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. தட் இஸ் கவர்மெண்ட்டே நம்மளோட சட்டம் இதுலேயே என்ன சொல்கிறது, கவ அவங்க அவங்க செட்டப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இருக்குது. ஸோ அந்த குழந்தை கூட ஃபோன் பண்ணலாம்.
ம் ஃபோன் பண்ணலாம்.
நூற்றி எத்தனையோ நம்பர், நூற்றி எட்டோ ஏதோ ஒரு நம்பர், எப்படி நம்ம போலீஸை கூப்பிடலாமோ அதே மாதிரி கூப்பிட்டு, ஆமாம் ஒன் ஜீரோ எயிட், ஆமாம் ஆமாம்.
ம் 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 கூப்பிட்றோமோ அது மாதிரி ஒன் ஜீரோ எயிட் எயிட்னு நினைக்கிறேன். அங்கங்கே இருக்குது ம் குழந்தைகள் நலன்.
அந்த ச அப்போ கூப்பிட்ட உடனே அவங்க வந்து ஏதோ ரெஸ்கியூ பண்ணணும், இல்லை ஒரு குழந்தைய ரேப் பண்ணுறாங்க, ஏதாவது செஞ்சாங்கன்னா அதை ஃபோன் பண்ணால் வந்து அவங்க ரெஸ்கியூ பண்ணி அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற இடத்துல வைப்பாங்க.
ம் ம் பண்ண ஸ்கிப் கேட்பாங்க இருக்கு.
சில்ட்ரன்ஸ் ஹோம்னு இருக்குது, எல்லா நம்ம கண்ட்ரியில் எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம் ம் சரி, அது நல்லபடியாக நடக்கிறது இல்லைங்களா? இப்போ நிறைய விழிப்புணர்வு வந்திருக்கு மக்களிடையே இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நடக்குதுங்க. நல்ல பூரா வரல.
பரவாயில்ல.
இப்போ இந்த எந்த சட்டமாக இருந்தாலும் ஒரு கிளாஸ் போடுவாங்க அதில்.
ம் ம்
மன்னிக்கணும், நான் நடு நடுவில் இங்கிலீஷ் பேசுகிறேன்.
இல்லை இல்லை சொல்லுங்கள்.
அந்த கிளாஸில் சொல்கிறது சட்ட பிரகாரம் நீங்கள் வந்து அவேர்னஸ் கொடுக்கணும், எல்லாருக்கும் இதை பற்றி தெரிய வைக்கணும், என்ன பண்ணணும், எப்படி போகணும் என்னன்றது அந்த சட்டத்திலே கொடுத்துருக்காங்க.
ம் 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 கொடுத்துக்கோ.
சொல்லுங்க, அது வந்து கவர்மெண்ட்டோட டியூட்டி.
ஆ டியூட்டி ம்.
ஆக்சுவலி. அந்த டியூட்டி வந்து அவங்க கவர்மெண்ட்டுக்கிட்ட எத்தனை வேலை இருக்குது, எது அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட், பெண்களோடதோ குழந்தைகளோடதோ அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அவ்வளோ கொடுக்கறது போராது.
ம். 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 ம்.
கொடுக்குறாங்க, ஆனால் இன்னும் கூட கொடுக்கணும், பத்தாது இன்னும்.
பத்தல. இன்னும் குடுக்கணும். பத்தாது. அதுக்கு ஒரு ரீசன் வந்து பாப்புலேஷன் வச்சுக்கலாமா?
இல்லை, நம்ம பாப்புலேஷன் சொல்ல முடியாது, மனசு வேணுங்க.
பாப்புலேஷன் நெறையா இருக்கிறது வேணும்.
எதா இருந்தாலும் என்ன பாப்புலே ஒவ்வொருத்தருக்கா சொல்கிறாங்களா?
இதாங்க. ம்.
இல்லையே. ஒரு இடத்துல ஒரு ஏரியாவுக்கு பூரா கூப்பிட்டு ஒரு அவங்களுக்கு சொல்லலாம்ல, அதுக்கும் பாப்புலேஷனுக்கும் நான் சொல்ல மாட்டேன்.
மொத்தமா சொல்றாங்க. ம். சொல்லலாம். ம்.
ஏன்னா பாப்புலேஷன் நம்ம நிறைய நேரம் நினைக்கிறோம் பாப்புலேஷன்னால என்னெல்லாம் இல்லை.
ம்.
ஆக்சுவலி ஏழை குடும்பத்தில் பா ஒவ்வொரு கையும் அவங்களுக்கு வந்து அதுலேருந்து பணம் சம்பாதிச்சு கொடுக்குறாங்க.
வருது. ம், ம்.
அதனால தான் அவங்களுக்கு வந்து குழந்தைகள் ஒவ்வொரு குழந்தைகள் மிடில் கிளாஸில் நம்ம படிக்கிறதுக்கு இவ்வளோ செலவழிக்கணும், ஃபாரின்க்கு அனுப்புறதுக்கு செலவழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம், ம், ம். எனக்கு புவர்ஸ்.
பட் ஒர்க்கிங் கிளாஸில் ஒரு ஒரு குழந்தையும் பெருசாச்சுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு உதவ உதவிக்கிற இப்போல்லாம்.
ம். ம். குடுக்குறாங்க. உதவுது.
ஆனால் உதவுறது இல்லை எல்லாருக்குமே.
இல்ல.
இப்போ கான்வென்ட் ஸ்கூலுக்கு போனோன் இருக்கு, ஃபீஸ் தெரியும்ல எப்படி இருக்குது, எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறாங்க.
ம். ஆமாமா. ஆமா. நினைக்கிறேன்.
பட் ஜென்ரலாக பாப்புலேஷன் விட அந்த வில் இல்லை, ஆ அந்த அவங்களுக்கு அந்த மனோபாவம் போராது.
ம். இல்ல. போராது.
கவர்மெண்ட்ல கமிட்மெண்ட் போராது. எந்த கவர்மெண்ட்டும், நான் தமிழ்நாடுன்னே சொல்ல, எல்லா இடத்துலையுமே அது இன்னும் இருக்கணும், போராது.
போராது. இல்ல, இல்ல. சரி. ம். கொண்டு கொண்டு வரணும். ஆமாமா. நான் நல்லா சொன்னீங்க. இப்ப வந்து பிடிஆர் பழனிவேல்ராஜன் இருக்கார் இல்லையா? போன தடவ அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இப்போவும் இது ஐடி விங்கில இருக்காரு. அவர் சொன்னாரு, ஒரு கவர்மெண்ட் போடுற பட்ஜெட்ல அ டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம இலவசமா நம்ம மக்களுக்கு குடுக்கலாம். ஃபாரின்லலாம் டுவெண்ட்டி பர்சன்ட் குடுக்குறாங்க. நம்ம பத்து பர்சன்ட் தான் இப்ப குடுக்குறோம். அதனால தான் இலவச கல்வி, இலவச மருத்துவம். அ இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸ்டூடண்ட்ஸ்க்கு எல்லாமே ஃப்ரீ தான். Books, note, uniform, shoe, cycle, computer அப்படி அது இல்லாம காலை உணவு, மதிய உணவு எல்லாம் ஃப்ரீயா குடுக்குறாங்க. அந்த அளவுக்கு குடுக்கும்போது ஸ்டூடண்ட்ஸுக்கும், அத பார்த்துக்கிற பேரண்ட்ஸும் அத யூட்டிலைஸ் பண்ணிட்டு, இந்த மாரி குழந்தைங்களுக்கு ஏதாவது அப்யூஸ் நடந்தா, அத வந்து நம்ம பள்ளிக்கூடத்துலயோ, இல்ல போலீஸ்லயோ சொல்லணும் அப்படிங்கிற அவேர்னஸ கிரியேட் பண்ணியிருக்காங்களா ஸ்கூல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்ச மட்டும் போராதுங்க. அதான் நான் சொல்லுவேன் திருப்பி.
போராது. சொல்லு.
இன்னொன்று என்ன தெரியுமா, இலவசமாக கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயோ ஒரு இடத்துலையோ நம்மளோட சொசைட்டிலேயோ கம்யூனிட்டிலேயோ அந்த அந்த என்ன படிப்புக்கு இருக்கிற முக்கியத்துவம் என்ன, அது வந்து அந்த குழந்தைகளுக்கு போய் சேர மாட்டேங்கிறது.
ம். ம், ம். ம். போய் சேரும்.
அவங்க வீட்டில் எத்தனையோ வீட்டில் என்ன பார்க்குறாங்க, அப்பா குடிக்கிறாங்க, இல்லை அம்மா குடிக்கிறாங்க, ஒருத்தர் அடிக்கிறாங்க, அதெல்லாம் தான் பார்க்குறாங்க.
ம். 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 பாத்து
அப்போ வந்து அவங்களுக்கு அந்த சீரியஸ்னஸ், நம்ம படித்து இதானோ அதானோ, அது விட அவங்க வந்து டே டு டே தான்.
தெரியும். ம்.
அப்புறம் இப்போ என்ன, அன்னைக்கு ஒரு ஹை ஸ்கூல் போயிருந்தேன், அவங்க பிரின்சிபல் சொன்னாங்க, அப்படி ட்ரக்ஸு கோயம்புத்தூர் சூலூர்லேயே வந்திருக்கு.
ம். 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 ஆமா.
அப்போ இப்போ அடிக்ஷன் இருக்குது, டிவி இது இருக்குது, மொபைல் அடிக்ஷன் இருக்குது, எல்லார்கிட்டையும் கண்ட மாதிரி எல்லாம் பார்க்குறாங்க.
ம். ம். இருக்கு. ஆமா. <unintelligible> பார்க்குறேன்.
அப்புறம் வந்து ட்ரக்ஸு, சிகரெட்டு, குடி இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குங்க.
ம், ம். ஜாஸ்தி. குழந்
டாஸ்மா போட்டு ஆல்கோஹால் வந்து கவர்மெண்ட்டே விற்கிறது பாருங்க.
ஆமா.
அப்ப வந்து நீங்க எப்படி இந்த பக்கம் இலவசம் புக்கு கொடுத்தா என்ன பிரயோஜனம்?
ம்.
இந்த பக்கம் நீங்க விஸ்கியும் பிராண்டியும் ஃப்ரீயா கொடுக்குறீங்களே.
பிரயோஜனம். அதான்.
ஆ
அதனால கொஞ்சம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து
அதனால இன்னும் இன்னும் மனுஷாதான் இன்னும் அப்படியே வேர்ல்ட்ல வந்து நான் என்ன என்ன கவர்மெண்ட் பண்றதோ இல்லையோ, நம்ம வந்து எச்சரித்துக்கணும்.
ம்.
நம்ம வந்து அவேர்னஸ் ஜாஸ்தி ஆகணும்.
அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அதை நினச்சி பார்க்கணும்.
ம்.
ஒரு ஒரு குடிமக்களும் ஸ்டூடெண்ட்ஸும் கூட சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு அதை சொல்லி வளர்க்கணும். பெரியவங்களாகும்போது அப்போ தான் அவங்களுக்கு அந்த மென்டாலிட்டி வரும்.
ஆமா. அவங்க பார்க்கறது இருக்குங்க.
இருக்கு.
வ- நம்மளோட country poor country.
ஆமாம். Okay.
ஆ middle கிளாஸ்ல நம்ம சொல்லலாமா இருக்கும்.
டெவலப்பிங்.
பட் லோவர் கிளாஸ் ஒர்க்கிங் கிளாஸ்க்கு அவங்க என்னத்தை பார்க்குறாங்க?
ம். பார்க்குறாங்க.
ஓ, அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கோம், அப்படி தானே பார்க்குறாங்க.
ம். அப்படின்னு பார்க்குறாங்க. ஆமாம். அது ஒரு எண் நினப்பு வந்துடுது. சரி, நாம் வந்து அடுத்த எபிசோட்லேருந்து ஒரு ஒரு செக்டாராக பிரிச்சுக்குவோம்.
ஆமா.
சில்ட்ரன், விமன், அதுலேயும் வந்து ஆசிட் விக்டிம்ஸு, அப்புறம் டொமஸ்டிக் வயலன்ஸு, ஜென்ரலாக வர வயலன்ஸு. இப்போ மாஸ் சைக்காலஜி வந்துச்சுன்னா ஒரு கூட்டத்தில் ஒரு தப்பு பண்ணுறான், யாருன்னே தெரியாது. இண்டிவிஜுவல் சைக்காலஜிக்கும் மாஸ் சைக்காலஜிக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அவரை பிடிச்சி கொடுப்பாக்கலாம். அந்த மாதிரி ஒரு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க எடுக்கிற ஸ்டெப்ஸு, அது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு சப்ஜெக்ட் பற்றி பேசுவோம்.
கண்டிப்பாங்க.
நீங்கள் வந்து லாயருங்கிறதுனால
எனக்கு I am so thankful நீங்க எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு.
ஐயோ நீங்கள் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
இதனால எல்லாருக்கும் யூஸ் ஆனா ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக நான் இதை வந்து முதலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் மறந்துட்டு.
ஆமா. ம்.
இப்போ இந்த புது வருஷத்துல தான் எனக்கு இந்த ஞானோதயம் வந்துச்சு. பரவாயில்ல, எல்லாமே நல்லது தான் நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு ஒரு பாசிட்டிவாக நினச்சிக்குவோமே.
நல்லதாச்சு. ஆமா. Better late than ever never.
நீங்களும் ஆமாம் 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 அப்படி மாதிரி நினச்சிக்குவோம்.
ம். ம்.
உங்களுடைய ஹெல்ப்பு, ஏன்னா நீங்கள் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு, வெல்விஷர், இந்த பாசிட்டிவ் திங்கிங் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுனால நான் உங்களை வந்து ஹெல்ப் உங்கள் ஹெல்ப்பை நான் ஏற்றுக்கிறேன் மனப்பூர்வமாக. இது வரைக்கும் நீங்கள் ஒரு அவுட்லைன் தான் கொடுத்துருக்கீங்க. இன வ இனி வரப்போகிற எபிசோட்ஸில் ஒரு ஒரு உங்கள் பணிக்காலத்தில் இருந்த ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணி எனக்கு சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி Missus Sheela.
Thank you. ரொம்ப நன்றி.
Thank you.
நீங்களும் எனக்கு டீச்சர் தான். அதனால நான் எப்போதும் உங்களை வந்து கௌரவிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் மிஸ்ஸஸ் ஷீலா ரா ராமநாதன் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இனியும் அவங்க வந்து ஒரு ஒரு எபிசோடுக்கும் நல்ல நல்ல விஷயங்களை பற்றி நம்மக்கிட்ட பகிர்ந்து கொள்ள இருக்காங்க. அவங்கள பற்றி இன்னும் சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஒவ்வொரு எபிசோட்லையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
Thank you.
பை.
Bye.